சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது ஒரு லக்னாதிபதி லக்கணத்துக்கு ஆறில் போய் நின்றுட்டா, எட்டில் போய் நின்றுட்டா, பன்னிரெண்டாம் இடத்துல போய் நின்றுட்டா அந்த லக்னாதிபதியோட வாழ்க்கை வந்து ஸ்திரமாக இருக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
ஒரு கால் அந்த லக்னாதிபதி அந்த லக்கணத்துக்கு ஆறு கூட ஆறில் போய் உட்காந்து அந்த லக்கணத்துக்கு சுபர், அதாவது மே மேஷ லக்கணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆறு குடையை வந்து புதனோட வீட்டில் போய் அது உட்காரும்போது அங்கே சூரியன், சந்திரன், செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் உட்காரும்போது அந்த செவ்வாய் ஆறில் உட்காந்த பலனை கொடுக்குமா, இல்லை அது நன்மையை கொடுக்குமா? லக்னாதிபதி சாரத்தில் உட்காந்ததுனாலையோ ப
சரி, நல்ல கேள்வி, நீளமான கேள்வி, பட் நல்ல கேள்வி. இப்போ உதாரணத்துக்கு புரிஞ்சுக்க, முதல்ல ஒரு ஒரு கிரகத்தினோட தன்மை ஆராய்ச்சி பண்ணும்போது முதல்ல ஸ்தானம் ரொம்ப முக்கியம். ஸ்தானம் ரொம்ப முக்கியம். அடுத்து காரகத்துவம், அதனடுத்து பாதச்சாரம், இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு சொல்றீங்க. அந்த மேஷ லக்னக்கூடிய கிரகமான செவ்வாய் கன்னியையில் உட்கார்ந்து ஆறாம் இடத்துல உட்கார்ந்தால் அந்த கன்னியில் யாரெல்லாம் இருக்கு? உத்திரம், அஸ்தம், சித்திரை. அப்போ அந்த மேஷ லக்னத்துக்கு கூடிய அத்தனை அவங்க ஃபேவரபிளான நட்சத்திரங்கள் தான் அங்கே இருக்கு.
நட்சத்திரம்
அதனால அந்த கன்னியில் போயிருக்கணும். குறிப்பாக அந்த கன்னி என்பது ஒரு ஜலராசி, நீர் ராசி. ஒரு செவ்வாய் நீர் நெருப்பு இருக்கிறவன் நீர் ராசி இல்லைன்னா என்ன கண்டிஷன்? கடகத்திலோட கஷ்டம். கடகத்துக்கு வந்து அது ஜலராசி, இது வந்து அதோட வந்து ரொம்ப நீர் ராசின்னு சொல்லுவோம். அது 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 ஜலம், இங்க வந்து உபயராசி, அது சரராசி, இது உபயராசி. அது காலச்சக்கரத்துக்கு ஆறாவது வீடு. ஸோ செவ்வாய்க்கு மிகவும் குறைவான பலம் உள்ளதுதான். அதே நேரத்தில் அந்த புதன் அந்த செவ்வாய் நின்ன வீட்டுக்கு யோகா யோகஸ்தானத்திலோ பாக்கியஸ்தானத்திலோ பஞ்சமஸ்தானத்திலோ பாக்கியஸ்தானத்திலோ இருந்தால் அதனோட தன்மை குறைச்சிரும், வீடு கொடுத்தவன். ஆனால் அதே நேரத்தில் பாதச்சாரம் இதே செவ்வாய் போய் சித்திரை உட்கார்ந்தால், சித்திரை ஒன்றாம் பாதத்திலோ ரெண்டாம் பாதத்தில் உட்கார்ந்தா என்னோட தன்மை இனியும் கொஞ்சம் டியூன் அப் ஆகும். அதே அஸ்தத்தில் உட்கார்ந்தான்னு வச்சுக்கே, அந்த செவ்வாய் வந்து மிகவும் பலகீனமாகும். புரியுதா உங்களுக்கு? அந்த கன்னியில அஸ்தம், சித்திரையில் இருந்தால் ஒரு தன்மை, அஸ்தத்தில் இருந்தால் ஒரு தன்மை, உத்தரத்தில் இருந்தால் ஒரு தன்மை. பட் என்ன இருந்தாலும் அந்த ஸ்தானத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கு. ஆறாம் இடம். அதே மாதிரி எட்டாம் இடம் வந்து பாருங்க. எப்போ மேஷ லக்னத்துக்கு எட்டாம் இடம்ன்றது விருச்சிகம் தான், ஆட்சி ஆயிடுறாங்க. பட் இருந்தாலும் அந்த ஸ்தானம் ரொம்ப முக்கியம். எல்லாருமே அஷ்டமத்தில் உட்கார்ந்தா என்ன, எப்பவுமே ஒரு பயம், ஒரு தடுமாற்றம், ஒரு குழப்பம். சரி, அதை எப்படி நீங்க அடுத்துக்கிட்ட பன்னெண்டாம் இடத்துல. இப்போ லக்னாதிபன் பன்னெண்டுல உட்கார்ந்தா எப்பவுமே குழப்பம் தான், எதுவுமே முழுமை இல்லாதது தான். லக்னாதிபன் எந்த லக்னத்துக்குமே ரொம்ப தெளிவாக கேட்டுங்க, எந்த லக்னத்துக்குமே லக்னாதிபன் பன்னெண்டாம் இடத்தில், பன்னெண்டாம் இடம்ன்றது அயனசேனா மோட்ச போகஸ்தானம் விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது அந்த பன்னெண்டாம் இடத்துல லக்னாதிபன் உட்கார்ந்தாலும் அவங்களுக்கு மேக்சிமம் தூக்கம் வர்றதே கஷ்டம். தூக்கமே கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தும் அவங்களுக்கு. இந்த பன்ன லக்னாதிபன் பன்னெண்டாம் இடத்துல அமைஞ்சார். ரெண்டாவது அவங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு முழுமை இல்லாம போகும்.
அது ரொம்ப எந்த அமைப்பு ரீதியாக எந்த சிறப்பாக இருந்தாலும் அந்த ஜாதகத்துக்கு இந்த லக்னாதிபன் பன்னெண்டாம் இடத்துக்கு போய் அமைஞ்சால் அது வந்து அந்த ஒரு முழுமை இல்லாத ஜாதகமாக தான் நம்ம கணக்கு குறியிடணும். அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது லக்னாதிபதி. இப்போ அந்த கேள்வியோட அந்த ஆழம் புரியுதா? அந்த விளக்கம் புரியுதா? இதுதான் அந்த முக்கியமாக பார்த்துக்கணும். ஒரு ஜோதிட கத் கற்றுக்கிறவன் ஜோதிடத்தை ஆராயணவன் ரொம்ப புரிஞ்சுக்கணும். லக்னாதிபன் எங்கே நின்னாலும் அந்த தன்மையை மொத்தத்தில் மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. ஜாதகத்தில் எந்த மாதிரி யோகங்கள் இருந்தால் கூட, ஆறில் இருந்தால் ஒரு தன்மை, எட்டில் இருந்தாலும் ஒரு தன்மை, பன்னெண்டுல இருந்தால் ஒரு தன்மை, மீதி வந்து மூணாம் இடத்துல இருந்தால் ஒரு அது மாறிட்டே இருக்கும். அந்த ஸ்தானத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இருக்குது. கிரகத்துக்கு முதல் கொடுக்க வேண்டியது ஸ்தான பலம் தான். அது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் முதலமைச்சர் கசேரியில் சேர்ல இருந்தால் அந்த ஸ்தானத்துக்கான பவர். எப்படிப்பட்ட ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஏழையில் பிறந்தவன் கூட ஒரு ஐபிஎஸ் செலக்ட் பண்ணி போலீஸ் ஆஃபீஸர் ஆனால் அந்த ஸ்தானத்துக்கு ஒரு பவர் இருக்குல்ல. அப்போ அந்த ஸ்தானம் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆள முக்கியம் இல்லை, ஸ்தானம் தான் முக்கியம். கரெக்டா? இப்போ புரிஞ்சுக்கிட்டேன்னா அந்த கேள்வி எடுது.
ஆ, புரியுது.
ஆ, அதான் விஷயம். சரியா?